மதுரையிலிருந்து ஒரு டீச்சர் என்னை பார்க்க வந்திருந்தாருங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால. பழக்கூடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். என்னன்னு கேட்டேன். என் தெருவில் ஒரு ரிக்ஷாக்காரர், அவர் உங்களை பார்த்து இந்த பழக்கூடை கொடுத்துட்டு வர சொன்னார். அவருக்கு போக்குவரத்துக்கு காசு இல்லை, ஐநூறுரூவா கொடுத்தார். நான் பழக்கூடை வாங்கிட்டேன், கொடுத்துட்டேன், போக்குவரத்து என் செலவு. எதுக்குன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நீங்க எங்கேயோ பேசுனதை ஏதோ புக் ஃபேர்ல பேசி இருக்கிறீங்க, அவர் கேட்டுட்டார். கேட்டதுல இருந்து அவர் தன்னுடைய மனைவியை அடிப்பதை நிறுத்தி கொண்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஞானி ஒரு பேச்சை கேட்டு திருந்திட்டாங்க. என்ன பேச்சு அது அப்படின்னு பார்த்தா அவங்க பேச்சு சொன்னாங்க. அது வேற ஒன்றும் பேச்சு இல்லை, அது பெரிய விஷயம் இல்லை. அதை நான் ஒரு இடத்துல சொன்னேன், நான் ஒரு செய்தியை சொன்னேன். ஒருத்தன் ராத்திரியில படம் பார்த்துட்டு நாலு மணிக்கு வீட்டுக்கு போறான். ஒன்றரை மணிக்கு போயிருக்கணும், குடிச்சிட்டான். தடுமாறி தடுமாறி மூன்றரை நாலு மணிக்கு போறான். போலீஸ் பிடிச்சிருச்சு. இவ்வளவு நேரத்துக்கு எங்கிருந்து வர? சினிமா பார்த்துட்டு வரேன். டிக்கெட் காட்டு, டிக்கெட் இல்லை. சைக்கிளோட அப்படியே கொண்டு போய் உட்கார வச்சு மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. நீ திருடன் தானே திருடன் தானேன்னு கெட்டு அடிக்கிறாங்க. இல்லை இல்லை இல்லைன்னு காலைல எட்டு ஒன்பது மணி வரலாம் அடிச்சு அப்புறமா பாவம் போ அப்படின்ட்டு விட்டாங்க. உடஞ்ச சைக்கிளை உருட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறான் இவன். வாசல்ல மனைவி, ஐயோ எங்கெங்க போனீங்க ராத்திரி எல்லாம் சொல்லிட்டு சைக்கிளை எடுத்து போட்டுட்டு அவனை உட்கார வச்சு குளிப்பாட்ட வச்சு ப பத்தெல்லாம் போட்டு பக்கத்துல காப்பி தண்ணிலாம் கொடுத்து அவ விசிறிட்டு இருக்கிறான் அந்த அம்மா. அன்னியிலிருந்து அவன் திருந்திட்டான். அவன் யாருன்னா டெய்லி குடிச்சிட்டு வந்து சினிமா பார்த்துட்டு வந்து மனைவியை அடிக்கிறவன். அவன் ஏன் திருந்தினான்னா, காரணமே இல்லாம அடி வாங்கினா எவ்வளவு வலிக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படி ஒரு சிறுகதை. நான் இதை படிச்சேனா, அதை நான் சொன்னேனா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாமலேயே அடி வாங்காமலேயே ஒருத்தர் பொண்டாட்டி அடிக்கிறதை நிறுத்திட்டார். அதனால தான் படிக்கணுங்கிறது. அடி வாங்காமலேயே திருந்துனா படி, அடி வாங்கித்தான் திருந்துவேனா படிக்காது.